ஹலோ வணக்கம், welcome to Santhi kitchen. இன்றைக்கி வந்து வத்த குழம்பு வைக்க போகிறேங்க. இது பாருங்கள், ஒரு தாளிக்கிற கருடம், இது வத்தல், கொத்தரங்காய் வத்த, கத்திரிக்காய் வத்த, சுண்டைக்காய் வத்த, 3 வத்தலும் எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு பூண்டு, அடுத்தது குழம்புக்கான வெல்லம் ஒரு கட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. தக்காளி, கருவேப்பிலை. இதை வாங்க அடுப்பு பற்ற வச்சுட்டேன். நல்லெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கணுங்க. புளி குழம்புக்கு எண்ணெய் அதிகம் தேவையில்லை, வத்த குழம்புக்கு எண்ணெய் அதிகமாக இருக்கணும். புளி குழம்பு காய் போடுறதுனால அது வந்து வீணாக போயிடும், அதனால ரொம்ப எண்ணெய் தேவையில்லை. இந்த வத்த குழம்பு நம்ம வெளியிலே வச்சுக்கலாம். அன்றைக்கி சொன்னது தான் நான் காமிக்கிறேன்னு சொன்னேன். இது வெடிக்கும் போது பூண்டை போட்டுற வேண்டியதாங்க. வெடிக்குதுங்க, உடனே பூண்டை போட்டுடணும். உங்களுக்கு வடவை வாசனை ரொம்ப வேண்டான்னா பாதி கருடம் போட்டுக்கிட்டால் போதும். நான் தாளிக்கிற இடம் ஒரு குழம்புக்கு தகுந்தது தான் உருட்டி காய வைப்பேன். அது இந்த தடவை கொஞ்சம் பெருசாக போயிடுச்சு. இந்த பூண்டு வறுபட்டுடுச்சுங்க. அடுத்தது வத்தலை போட்டுக்குங்க. வத்தலும் இந்த எண்ணெயிலே பொரிஞ்சிடும். உடனே தக்காளியும் கருவேப்பிலையும் போட்டு இந்த வத்தல் ஃபுல்லாக பொரிஞ்சிடுங்க. இந்த ஒரு அவரைக்காய் வத்தல் பொரிஞ்சு போச்சு, கொத்தரங்காய் வத்தலும் பொரிஞ்சிட்டுது. பூண்டு பொன்னிறமாக வறுபட்டு போச்சு. இப்போ வந்துங்க பாருங்க, நல்லா வறுபட்டு போச்சு, வத்தல்லாம் பொரிஞ்சிட்டுது. இப்போ வந்து தக்காளியும் கருவேப்பிலையும் ஆட் பண்ண போகிறேன். நல்லா எண்ணெயில் எல்லாமே கொஞ்சம் நல்லா வெந்துடும். அதுக்கு பிறகு ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்த வெல்லம் வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்க, வத்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது இன்னும் ஒரு 2 நிமிஷம் சுண்டுனா போதும், இறக்கிடலாங்க. அது இறக்கும்போது கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றுனீங்கன்னா நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு 4 நாளைக்கு வெளியிலே வச்சுக்கலாம், சரியாக போயிடும். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுங்க.
இது இன்னும் 2 நிமிஷம் கொதிச்சதுன்னா எண்ணெய் கக்கி வந்துடுங்க. நீங்கள் பாட்டுக்கு வெளியிலே வச்சு 2-3 நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் பூண்டு வந்து அளவே கிடையாது. இது மலை பூண்டுங்கிறதுனால பெருசு பெருசாக தெரியுது. நீங்கள் நாட்டு பூண்டு வச்சிங்கன்னா நல்லாவே இன்னும் வாசனையாக இருக்கும். வத்தெல்லாம் மிதக்குது பாருங்கள். தக்காளி 2 தக்காளி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். வெல்லம் இனிப்புக்கும் வெல்லம் போட்டுட்டேன், காரத்தை குறைச்சிடும், டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். வத்த குழம்புனா சாப்பிடாதவங்களும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். வயிறு புண்ணு கிண்ணு வராதுங்க. லிமிட்டாக தான் எல்லாமே போட்டிருக்கேன், நல்லாயிருக்கும் வத்த குழம்பு. இதுமாரி நீங்களும் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்த வீடியோ வரும். அதனால் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக கமெண்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு. Thank you.